சென்னை. பொதுப்பணித்துறையில் ஒரு அயோக்கியன் இருப்பதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை யாரை சொல்கிறார் என அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னையில் சில நாட்களுக்கு முன் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. இந்த தகவல் அறிந்ததும் ஏரி அமைந்துள்ள ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியின் எம்எல்ஏவும் தமிழக காங்கிரஸ் தலைவருமான செல்வ பெருந்தகை அங்கு சென்று தனக்கு தெரியாமல் தண்ணீரை திறந்தது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டார். மேலும் பொதுப்பணித்துறையில் ஒரு அயோக்கியன் உட்கார்ந்திருக்கிறான். ஜாதி வெறி பிடித்துப் போய் இந்த துறை இருக்கிறது. எப்போதுதான் ஜாதி வெறியில் இருந்து மீண்டு வரப்போகிறோமோ? ஏரியில் தண்ணீர் திறந்தால் அதை மக்களிடம் சொல்லி பாதிக்கப்படுவோரை காப்பது மக்கள் பிரதிநிதிகள்தான். ஆனால் ஏரியில் நீர் திறப்பதை தொகுதி எம்எல்ஏ வான எனக்கு கூட சொல்லவில்லை என கடுமையாக விமர்சித்தார். இந்நிலையில் இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் அதிமுக வெளியிட்ட பதிவில், திமுக கூட்டணி கட்சியான காங்கிரசின் தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை திமுக அரசின் பொதுப்பணித்துறையை பார்த்து வெறி பிடித்த துறை என்கிறார். செம்பரம்பாக்கம் ஏரியை நான் தொட்டு திறந்து விடக்கூடாதா என அவர் கேட்கும் கேள்வியின் பின்னணி நமக்கு புரியாதா என்ன? இதுதான் முதல்வர் ஸ்டாலின் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கும் சமூக நீதியா? திமுக கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சியின் தலைவருக்கே கிடைக்காத சமூக நீதி சாதாரண மக்களுக்கு திமுக ஆட்சியில் எப்படி கிடைக்கும்? பொதுப்பணித்துறையில் ஒரு அயோக்கியன் இருப்பதாக செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அந்த அயோக்கியன் யார்? அதை ஊருக்கு சொல்ல வேண்டாமா என்று அதில் கூறப்பட்டுள்ளது.